நீங்கள் என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் ஜாகிரஃபி, ஜாகிரஃபியில் செகண்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். புவி மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரைட்டா? இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம் அப்படின்னா திசைகள், டைரக்ஷன்ஸ். ரைட்டா? புவியியல் திசைகளை சுட்டி காண்பிக்கும் பொழுது வடக்கு திசையை அடிப்படையாக கொள்ள வேண்டும். அதாவது திசைகளை கா சுட்டி காண்பிக்கும் போது வடக்கு திசையை வந்து அடிப்படையாக வச்சுக்கணும். ஒருத்தருக்கு வடக்கு திசை நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வச்சு என்ன பண்ணலாம், தெற்கு, கிழக்கு, மேற்கு இந்த திசையெல்லாம் நம்ம அறிய முடியும். அப்போ இந்த நான்கு திசைகளை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடிப்படை திசைகள்னு சொல்கிறோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்க அடிப்படை திசைகள்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம காலைல ஏஞ்சோம் அப்படின்னா கிழக்குல தான் சூரியன் உதிக்கும். ஸோ சூரியன் நோக்கி நின்னோம் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய பகுதி தான் கிழக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதி மேற்குன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? நமக்கு வலதுபுறம் வலதுபுறம் தெற்கு இருக்கும், இடதுபுறம் வந்து பார்த்தோம்னா வடக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ரைட்டா? அதான் இங்கே சொல்கிறாங்க. சூரியன் நோக்கி நின்றோம் அப்படின்னா கிழக்கு திசை, நமக்கு பின்னால் வந்து மேற்கு, இடது கை இருந்துச்சு அப்படின்னா வடக்கு, வலது கை இருந்துச்சு அப்படின்னா தெற்கு நோக்கியும் நாம் வந்து நினைவு நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் புவி மாதிரி. ரைட்டா? இப்போ சூரிய குடும்பத்திலேருந்து சூரியன்ட்டேருந்து மூணாவதாக இருக்கக்கூடிய கோள் தான் வந்து புவி அப்படின்னு நம்ம சொல்லி பார்ப்போம். ரைட்டா? இது வந்து மிகப்பெரிய அளவில் இருப்பதாலும் இதன் மேற்பரப்பில் மிகச்சிறிய பகுதியில் நாம் வசிப்பதாலும் புவியோட உருவத்தை நம்மளால் வந்து முழுமையாக பார்க்க முடியாது. அப்போ புவியோட உருவத்தை நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புவியோட போன்று கற்பனையான முப்பரிமாணத்தில் குறிப்பிட்ட அளவில் உருவாக்கப்பட்டதே புவி மாதிரி. ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே பார்க்குறது இதுதான் வந்து புவி மாதிரி. ஸோ இதை வச்சு தான் நம்ம பூமியை தெரிஞ்சுக்கிறோம். ரைட்டா? அப்போ இந்த புவி மாதிரி என்ன வடிவம்? சரியா? முதல்ல புவி வந்து ஐநூற்றி பத்து ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. பூமி ஐநூற்றி பத்து புள்ளி ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. புவி எப்படி இருக்குது அப்படின்னா துருவ பகுதியில் வந்து தட்டையாக இருக்கும், நிலநடுக்கோட்டு பகுதியில் சற்று பருத்தும் கோள வடிவத்துடன் காணப்படும். ரைட்டா? ஆனாலும் புவியோட வடிவத்தை எந்த வடிவத்துடன் ஒப்பிட முடியாது. அதனால இதோட வடிவத்தை என்ன சொல்றாங்கன்னா புவி வடிவம்னு சொல்லி ஜியாய்டு வடிவம்னு சொல்றாங்க. ஒன்று கோள வடிவம், இல்லை அப்படின்னா புவி வடிவம்னு சொல்லி ஜியாய்டு வடிவம்னு சொல்றாங்க. புவி இருக்கு அப்படின்னா இதான் பூமின்னு வச்சுக்கோம், இதான் இதோட அச்சுன்னு வச்சுக்கோம். இது அச்சில் இது இருபத்தி மூன்று டிகிரி, அது இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சு தான் சுற்றும், சாஞ்சு இருக்கு பாருங்க. இதுதான் அச்சுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கும். இது இருபத்தி மூன்று டிகிரி. இந்த கோணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி மூன்று டிகிரி. அப்போ இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சு இருக்கு. நான் புவி தன் அச்சில் இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்த நிலையில் மேற்கிலிருந்து கிழக்காக தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருது. அப்போ எப்படி சுத்துது அப்படின்னா மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுற்றும், இப்படி தான் சுற்றும். இது மேற்கு, இது கிழக்கு, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தான் சுற்றும். ரைட்டா? இந்த சாய்ந்த நிலையை அச்சாக கொண்டு புவி மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அச்சு அப்படின்றது ஒரு கற்பனையே, இது போல் உண்மையான அச்சு நமது பூமியில கிடையாது. நான் இந்த வரைஞ்செல்லாம் இந்த அச்சு, இந்த அச்சு வந்து பார்த்தீங்கன்னா பூமியில கிடையாது, நம்ம வந்து வரைஞ்ச ஒரு கற்பனையான அச்சு தான். இப்போ உலகில் முதன் முதலாக புவி மாதிரி யார் கண்டு கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா கிரேக்கர்கள் தான்.
நூற்றம்பதுல நூற்றம்பதுல புவி மாதிரியை முதன் முதலாக உருவாக்குனவங்க கிரேக்கர்கள். இந்திய வானியல் அறிஞர் முதலாம் ஆரியப்பட்டர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரிய சித்தாந்தம் அப்படின்னு நூல்ல விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது. அப்ப புவி தன்னோட அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஆரியப்பட்டர் தான். ஆரியப்பட்ட சித்தாந்தம் அப்படின்ற ஒரு நூல்ல சொல்லியிருக்காரு. சரியா? சார் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புவி மாதிரியின் மீது கோடுகள், அதாவது கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோடுகள், கற்பனையான கோடுகள் இருக்கும். கிடைமட்டமா இருக்கிறது அச்சக்கோடுகள்னும் செங்குத்தா இருக்கிறத தீர்க்க கோடுகள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்ப இந்த கோடுகள்லாம் வரைஞ்சது யாரு புவி மேல? ஏன்னா இதெல்லாம் ஒரு கற்பனையான கோடுகள், கற்பனையான கோடுகள், கற்பனை கோடுகள் தான். ஸோ அதை வரைஞ்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை முதல்ல ஏன் வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியோட ஒரு இடம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்றத துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவ அதோட தூரம் என்ன, அதோட நேரம் என்ன அப்படின்றத கணக்கிடனா இது மேலே வந்து நம்ம கோடு வரையணும். அப்படி அந்த கோடை வரைஞ்சது யார் அப்படின்னா தாலமி தான் வரைஞ்சார். தாலமி தான் என்னோட ஜாகிரபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் வரைஞ்சிருப்பார். ரைட்டா? முதன் முதலில் நில வரைபடத்தில் அச்ச தீர்க்க கோடுகளை வரைஞ்சவர் இவர் தான். கிரேக்க ரோமானிய கணித வல்லுநர் தாலமி முதன் முதல்ல நில வரைபடத்துல அச்ச தீர்க்க கோடுகளை வரைஞ்சது இவர் தான். ஜாகிரபியா அப்படின்ற நூலில் வரைஞ்சிருக்காரு. ரைட்டா? அதாவது நூலை எழுதுனது யாருன்னு கேட்கலாம். ஜாகிரபியான்ற நூலை எழுதுனது தாலமி. இப்போ அச்சக்கோடுகள் கிடைமட்டமாக வரைஞ்சது தான் அச்சக்கோடுகள்னு சொல்லுவோம். ரைட்டா? புவியியல் மீது கிழக்கு மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் அச்சக்கோடுகள். மொத்தம் அச்சக்கோடுகள் நூற்றி எண்பத்தொன்னு இருக்கும்பா. ரைட்டா? நூற்றி எண்பத்தொன்னு இருக்கும். புவியோட மையத்தில் காணப்படுற ஜீரோ டிகிரி அச்சக்கோடு நிலநடுக்கோடுன்னு சொல்லுவோம். பூமி இருக்கு அப்படின்னா இப்படி இருக்கக்கூடிய இந்த கோடை தான் ஜீரோ டிகிரி கோடுன்னு சொல்லுவோம். இதை வந்து நிலநடுக்கோடுன்னு சொல்லுவோம். இது அச்சக்கோடுகளோட தொடக்கம். இக்கோட்டிலேருந்து வடக்கிலும் தெற்கிலும் தொண்ணூறு டிகிரி வரை இணையான கோடுகளாக சமதூர இடைவெளியில் வரையப்பட்டுள்ளது. அப்போ இங்கேருந்து இந்த இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு இப்படியே போட்டுட்டே போகிறோம். தொண்ணூறு கோடு இருக்குது இங்கேயும் தொண்ணூறு டிகிரி வரை. அப்போ கீழேயும் இப்படி போட்டோம் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி வரை தொண்ணூறு கோடு இருக்குது. அப்போ இது ரெண்டுத்துக்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ பார்த்தா நூற்றி பதினோரு கிலோமீட்டரும். ஒவ்வொரு அச்சக்கோட்டுக்கும் இடைப்பட்ட ச நிலப்பரப்பு தூரம் நூற்றி பதினோரு கிலோமீட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதான் நான் சொன்னது தான் கோடு, ஜீரோ டிகிரி இருக்க கோடு. இதுக்கு இடையில உள்ள கிலோமீட்டர் நூற்றி பதினோரு கிலோமீட்டராக இருக்குது. ரைட்டா? இது தொண்ணூறு கோடு இருக்கும். இந்த புவி கோள வடிவத்தோட இருக்கிறதுனால தொண்ணூறு டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு அச்சத்தில் அச்சக்கோடுகளோட நீளம் குறைஞ்சு கொண்டே போகும். அப்போ தொண்ணூறு டிகிரி வடக்கு தொண்ணூறு டிகிரி தெற்கு கோட்டில் கோடா இல்லாமல் ஒரு புள்ளியாக இருக்கும். இதுதான் வடதுருவம் தென் துருவம்னு சொல்லுவோம். பாருங்க, இங்கே ஒரு புள்ளியா இருக்கா அந்த கோடு? அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தோம்னா ஒரு புள்ளியா இருக்கா? ஸோ இதுதான் வட துருவம் தென் துருவம். தொண்ணூறு டிகிரி கோடு அப்படின்னா புள்ளியா இருக்கும் கோள வடிவமாக இருக்கிறதுனால. அப்போ நிலநடுக்கோட்டிலிருந்து வடதுருவம் வரை வட அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கோடுகள் வட அச்சக்கோடுகள் எனவும், தென் அரைக்கோளத்தில் இருக்கக்கூடியதை தென் அச்சக்கோடுகள்னு சொல்லுவோம். இப்போ மேல இருந்துச்சு அப்படின்னா வட அரைக்கோளத்தில் வட அச்சம் வட அச்சக்கோடுகள், கீழே இருந்துச்சுன்னா தென் அச்சக்கோடுகள். இப்போ வட அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது கோடு வரும்.
தென் அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது கோடு இருக்கும். இடையில ஒரு நிலநடுக்கோடு இருக்கும். ரெண்டு துருவத்துலேயும் ரெண்டு புள்ளியாக இருக்கும் கோடு. நூற்றி எண்பத்தோரு கோடு இருக்கும். புரியுதா? இங்கே சொல்லியிருப்பாங்க. இப்போ ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு இங்கே இருக்குது. இது ஒரு கோடுப்பா, சரியா? இது ஒரு கோடு. மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தொம்போது கோடு இருக்கும். அப்புறம் ஒரு புள்ளி, புள்ளியாக ஒரு புள்ளியாக ஒரு கோடு இருக்கும். புள்ளி இங்கே இருக்குல்ல, அந்த புள்ளி ஒன்று. அது மாதிரி கீழே எண்பத்தொம்போது இருக்கும், இந்த புள்ளி ஒன்று. ரைட்டா? அப்போ எண்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று தொண்ணூறு ஆச்சு. எண்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று தொண்ணூறு ஆச்சு. தொண்ணூறும் தொண்ணூறும் நூற்றி எண்பது. சென்டரில் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, ஸோ இது ஒன்று. அப்போ நூற்றி எண்பத்தி ஒன்று கோடுகள் இருக்கதா சொல்கிறாங்க, அச்சக்கோடுகள். ரைட்டா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தொம்போது கோடு அச்சக்கோடுகள் புவியில் வரையப்பட்டுள்ளன. புவியின் நடுவில் வரையப்பட்டுள்ள நிலநடுக்கோடு மற்ற அச்சக்கோடுகளை விட நீளமாக காணப்படுகிறது. இது பெருவட்டம்னு சொல்லுவோம். ஏன்னா பூமி நல்லாவே உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, பூமி வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கு. இதுல ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு மட்டும்தான் பெருசா இருக்கும். ரைட்டா? இதை விட கம்பேர் பண்ணி இது கொஞ்சம் குட்டியாக தானே இருக்கு. அப்படின்றப்ப இந்த கோடு வந்து ரொம்ப பெருசா இருக்கனால இதை வந்து பெருவட்டம்னு சொல்றோம். சரியா? பெருவட்டம் நீங்க கொடுத்துருவோம், பெருவட்டம்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வட அரைக்கோளம்னா என்ன? இப்போ ஜீரோ டிகிரி நிலநடுக்கோடு இங்கே இருக்கு. இங்கேருந்து மேலே உள்ளது எல்லாமே என்ன அப்படின்னா வட அரைக்கோளம். ரைட்டா? ஜீரோ டிகிரி நிலநடுக்கோடு தொண்ணூறு டிகிரி வட துருவம் வரையுள்ள நிலப்பகுதி வட அரைக்கோளம். அப்போ தென் அரைக்கோளம்னா என்ன? இங்கேருந்து கீழே வரையும் உள்ளது தென் அரைக்கோளம்னு சொல்லுவோம். இங்கே உள்ளது ஜீரோ டிகிரி நிலக்கோடு இருந்து தொண்ணூறு டிகிரி தென் துருவம் வரையுள்ள புவிப்பரப்பு தென் அரைக்கோளம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்புறம் முக்கிய அச்சக்கோடுகள். முக்கிய அச்சக்கோடுகள் புவி தன் அச்சில் இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்த நிலையில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருது. ரைட்டா? இந்த மாதிரி சுற்றி வரப்ப சூரியனோட கதிர்கள் வந்து புவியில் விழுகின்ற கோணத்தின் அடிப்படையில் கீழ்கண்ட அச்சக்கோடுகள் முக்கியத்துவம் பெறுது. பார்த்தோன்னா இப்போ நடுவில் உள்ளது, நடுவில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நிலநடுக்கோடுன்னு சொல்லுவோம், ஜீரோ டிகிரி கோடு. ரைட்டா? அப்போ இதுக்கு மேலே ஒரு இருபத்தி மூன்று டிகிரியில் ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா அதுதான் கடகரேகைன்னு சொல்லுவோம். கடகரேகை கழுத்து மேலே இருக்கும்ல அப்படின்னு நான் வச்சுங்க, கடகரேகை. அப்போ அறுபத்தி ஆறு டிகிரி, இங்கேருந்து ஒரு இருபத்தி மூணு டிகிரி போனால் ஆர்டிக் வட்டம். அப்புறம் தொண்ணூறு டிகிரியில் வட துருவம் இருக்கும், வட துருவம் தெரிஞ்சது தான். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா மகர ரேகைன்னு சொல்லுவோம். இதை வந்து அட்லாண்டிக் துருவம்னு சொல்லுவோம், அட்லாண்டிக் வட்டம். ஏன்னா அட்லாண்டிக் இங்கே இருக்கும், அண்டா சார் அண்டார்டிக் வட்டம், அண்டார்டிக் இங்கே இருக்கும் கண்டம். சரியா? அதனால இது தென் துருவம், தொண்ணூறு டிகிரி தெற்கு. இங்கே ஆர்டிக் இருக்கும், ஆர்டிக் கடல் இருக்கும், அதனால ஆர்டிக் வட்டம். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ டிகிரி அச்சக்கோட்டிலேருந்து இருபத்தி மூன்று டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு அச்சப்பகுதியில் வரையப்பட்ட கோடுகள் தாழ் அச்சக்கோடுகள். இப்போ இதுதான் நமக்கு அச்சக்கோடுகள்னு தெரியும். ஓகேவா? இது பக்கத்துலேயே இருக்கா? அப்போ இந்த பகுதியை என்ன சொல்லுவோம் அப்படின்னா தாழ் அச்சக்கோடுகள்னு சொல்லுவோம். இந்த பகுதி மட்டும் இது தாழ் அச்சக்கோடுகள். ரைட்டா?
அடுத்து இந்த இருபத்தி மூன்று டிகிரிலேருந்து இந்த அறுபத்தாறு டிகிரி இருக்குல்ல, இதை என்ன சொல்றோம் அப்படின்னா மத்திய அச்சக்கோடுகள் அப்படின்னு சொல்லலாம். மத்திய அச்சக்கோடுகள்னு சொல்லலாம் இதை. ரைட்டா? அடுத்து இது இல்லாம இந்த இடம் இருக்குல்ல, இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா உயரச்சக்கோடுகள்னு சொல்றாங்க. உயரச்சக்கோடுகள் இந்த கோடை வச்சு தான் நம்ம பார்க்குறோம் எல்லாத்தையுமே. இது பக்கத்துல இருக்கிறதுனால தாழச்சக்கோடுகள், இது சென்டர்ல இருக்கிறதுனால மத்திய அச்சக்கோடுகள், இது தூரத்துல இருக்கிறதுனால உயர் அச்சக்கோடுகள்னு சொல்றோம். சரியா? ஸோ இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதான் இங்கே அப்படியே சொல்லியிருப்பாங்க. ஜீரோ டிகிரி அச்சக்கோட்டிலேருந்து இருபத்தி மூன்று டிகிரி வடக்கு தெற்கு பகுதி வரையப்பட்ட கோடுகள் தாழ் அச்சக்கோடுகள். இருபத்தி மூணுலேருந்து அறுபத்தாறு டிகிரி வரை, அதே மாதிரி தெற்குலேயும் இருபத்தி மூணுலேருந்து அறுபத்தாறு டிகிரி வரை மத்திய அச்சக்கோடுகள்னு சொல்லுவோம். அப்போ அறுபத்தாறுலேருந்து தொண்ணூறு, அறுபத்தாறுலேருந்து இங்கேயும் தொண்ணூறு உயர் அச்சக்கோடுகள்னு சொல்லுவோம். ரைட்டா? ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பார்ப்போம். சூரியன் கதிர்கள் புவியின் மீது விழுகின்ற போது கதிர்கள் அனைத்தும் இடங்களிலும் சமமாக விழுவதில்லை. நிலநடுக்கோட்டு பகுதியில் செங்குத்தாகவும் துருவத்தை நோக்கி செல்ல செல்ல சாய்ந்த நிலையிலும் விழும். இதனால் புவி முழுவதும் சீரான வெப்பநிலை காணப்படாது. எனவே புவி சூரியனிலிருந்து பெறுகின்ற வெப்பத்தின் அடிப்படையில் பல மண்டலங்களாக பிரிப்பாங்க. இந்த அச்சக்கோடு அடிப்படையில் வந்து பல காலநிலை மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இங்கே வந்து செங்குத்தாக விழுவும் ஜீரோ டிகிரி கோட்டில். அதனால இந்த இப்படி இங்கே பார்த்த மாதிரி தான் இது இருபத்தி மூன்று டிகிரி, கீழே இருபத்தி மூன்று டிகிரி வெப்பமண்டலம். கடகரேகை, இது மகர இது கடகரேகை, இது வந்து மகர ரேகை, இது வந்து பூமத்திய ரேகை. ஸோ இந்த பகுதியை தான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா மித வெப்பமண்டலம் சொல்லுவோம். ஏன்னா டேரெக்டாக இங்கே வந்து சூரியன் விழுவும். இங்கேருந்து கொஞ்சம் போகிறப்ப கொஞ்சம் கம்மியாக வெளிச்சம் போடும், இங்கேருந்து போகிறப்ப சுத்தமாக படாது. ஸோ அதை வச்சு பிரிப்பாங்க, வெப்பமண்டலம் பிரிச்சிருப்பாங்க இந்த பகுதியை. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி, இதை வந்து பார்த்தோம்னா மித வெப்ப மண்டலம்னு சொல்லுவோம். இருபத்தி மூணுலேருந்து அறுபத்தாறு மித வெப்ப மண்டலம். சரியா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கெல்லாம் வெப்பமே சுத்தமாக படாது. அப்போ இதை குளிர் மண்டலம்னு சொல்லுவோம். இந்த பகுதியை அறுபத்தாறுலேருந்து தொண்ணூறு இதையும் குளிர் மண்டலம்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஏதாவது பிரிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் அதுதான் இங்கே அப்படியே சொல்கிறாங்க. வெப்பமண்டலம் அப்படின்னா நிலநடுக்கோட்டிலேருந்து கடகரேகை இருபத்தி மூணுலேருந்து மகர ரேகை இருபத்தி மூணு வரை சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழுறதுனால இப்போது அதிக வெப்பம் அடையும். இதனால் புவியின் மற்ற பகுதிகளை விட இங்கே அதிக வெப்பநிலை நிலவுகிறது. இது வெப்பமண்டலம்னு சொல்லுவோம். வெப்பம் அதிகமாக இருக்கும். அடுத்து மித வெப்ப மண்டலம். வட அரைக்கோளம் கடகரேகை, கடகரேகை இருபத்தி மூன்று டிகிரிலேருந்து ஆர்டிக் வட்டம் அறுபத்தாறு டிகிரி வரை, தென் அரைக்கோளம் இருபத்தி மூன்று டிகிரிலேருந்து மகர ரேகை அறுபத்தாறு டிகிரி வரை அண்டார்டிக் வட்டம் வரை, அண்டார்டிக் வட்டம் வரையுள்ள சூரிய கதிர்கள் சாய்வாக விழுகிறதுனால மிதமான வெப்பநிலை இருக்கும். அப்போ இதை மித வெப்ப மண்டலம்னு சொல்லுவோம். குளிர் மண்டலம் அப்படின்னா வட அரைக்கோளம் ஆர்டிக் வட்டம் அறுபத்தாறுலேருந்து வட துருவம் வரை, அது மாதிரி தென் அரைக்கோளம் அண்டார்டிக் வட்டம் அறுபத்தாறுலேருந்து தென் துருவம் வரை. இங்கே சூரிய கதிர்கள் ஆண்டு முழுவதும் மிகவும் சாய்ந்த நிலையில விழுறதுனால இங்கு மிக மிக குறைவான வெப்பநிலை நிலவுது. அப்போ இது குளிர் மண்டலம்னு சொல்லுவோம். வெப்பநிலை ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்போ இது குளிர் மண்டலம்.
அச்ச ரேகை அப்படின்னா அகலாங்குன்னு சொல்லுவாங்க. சரியா? இதுல ரெண்டு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. கடக ரேகைனா கடக வரை, மகர ரேகை அப்படின்னா மகர வரை. சரியா? அச்ச ரேகை அப்படின்னா அகலாங்கு, தீர்க்க ரேகைனா நெட்டாங்கு, பூமத்திய ரேகை அப்படின்னா நிலநடுவரை. இதான் இந்த மூணு தான் டிஃப்ரெண்டா இருக்கும். சரியா? இந்த மூணு மட்டும் தான் என்னது டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இது மட்டும் நோட் பண்ணா போதும். அச்ச ரேகைனா அகலாங்கு, தீர்க்க ரேகைனா நெட்டாங்கு, பூமத்திய ரேகைனா பூமத்திய வரைன்னு போடக்கூடாது, நிலநடுவரை. கடக ரேகைனா கடக வரை, மகர ரேகைனா மகர வரை. அடுத்து தீர்க்க கோடுகள். இப்ப என்ன பண்ண போறோம், பூமி மேல இப்படி கோடு போட போறோம். புரியுதா? முதல்ல இப்படி இப்படி போட்டோம், இப்ப இப்படி போட போறோம். அதான் வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் தீர்க்க கோடுகள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மெரிடியான்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டு பேர் இருக்கு, தீர்க்க கோடுகள் அப்படின்னா மெரிடியான்கள். இது வந்து வட துருவத்திலிருந்து தென் துருவம் வரை அரை வட்ட கோடுகளா இருக்கும். ஏன்னா இங்க ஒரு வட்டம் இருக்குன்னா இதுக்கு பின்னாடியும் அதே வட்டம் தான் போகும். ஸோ அரை வட்ட கோடுகளா இருக்கும். தீர்க்க கோடுகளை ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு, முதன்மை தீர்க்க கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கோடு. திரு இதுதான் ஜீரோ டிகிரி தீர்க்கோடுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு. இங்கேருந்து நூற்றி எண்பது கோடுகளும் இங்கேருந்து நூற்றி எண்பது கோடுகளும் இருக்கும். இப்போ முந்நூற்றறுபது கோடுகள் இருக்கும் இதில் மொத்தமாக. ஒரு வட்டம்னாலே என்னது முந்நூற்றறுபது டிகிரி தானே. அப்படின்றப்ப கிழக்கா நூற்றி எண்பது டிகிரி கோடுகளும் மேற்குலேருந்து நூற்றி எண்பது கோடுகளும் மொத்தம் முந்நூற்றி அறுபது கோடுகள் இருக்கும். ரைட்டா? இதில் முதன்மையான கோடு முதன்மை தீர்க்க கோடு ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு இம்பார்ட்டன்ட். அடுத்து முன்னாடி சொன்னது தான், அப்படியே தான் பிரிச்சிருப்பாங்க. இக்கோடுகள் எல்லாமே துருவ பகுதியில் ஒன்றிணையும். கோடுகள் எல்லாமே எங்க துருவத்தில் இணையுது பார்த்தீங்களா? எல்லா கோடுகளும் அதுதான் சொல்றாங்க, துருவத்தில் இணையும். இதுதான் முதன்மை தீர்க்கக்கோடு, ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு. ரைட்டா? அப்போ ஜீரோ டிகிரிலேருந்து கிழக்காக உள்ள நூற்றி எண்பது தீர்க்க கோடுகளும் மேற்காக உள்ள நூற்றி எண்பது தீர்க்க கோடுகளும் வெவ்வேறான கோடுகள் கிடையாது, ரெண்டு கோடும் ஒன்று தான். ஏன்னா இங்கே போகிற கோடு தான் இப்படி போயிட்டு இப்படி இணைஞ்சு இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகும். ரைட்டா? அப்புறம் எல்லா எல்லா கோடும் ஒரே கோடு தான். ஜீரோலேருந்து நூற்றி எண்பது கிழக்கு வரை வரையப்பட்டுள்ள கோடு தீர்க்க கோடுகள் கிழக்கு தீர்க்க கோடுகள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நூற்றி எண்பது மேற்கு வரை காணப்படுவதை மேற்கு தீர்க்க கோடுகள்னு சொல்லுவோம். அரைவட்டமாக எதிரெதிரே காணப்படும் தீர்க்க கோடுகள் இணையும் போது ஒரு பெருவட்டம் உண்டாகும். சரியா? இங்கே ஒரு அரை வட்டம், பின்னாடி ஒரு அரை வட்டம் இருக்கு. அது ரெண்டும் ஒன்றா இணையறப்ப பெருவட்டம் வந்து உருவாகிறதா சொல்றாங்க. அப்ப தீர்க்க கோடுகள் இடையிலுள்ள கிலோமீட்டர் எவ்வளோ? புவியோட நிலநடுக்கோட்டு பகுதியில நூற்றி பதினோரு கிலோமீட்டரும் நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சப்பகுதியில் எழுபத்தொம்பது கிலோமீட்டரும் துருவ பகுதியில் இடைவெளியும் இல்லாமல் இருக்கும். என்ன சொல்றாங்கன்னா இந்த பூமத்திய ரேகையில நடு நடுவில் இருக்குல்ல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு இங்கே தான் போகுது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு கிலோமீட்டரா இந்த டிஸ்டன்ஸு. புரியுதா? அதே மாதிரி கொஞ்சம் மேலே போனீங்கன்னா இங்கே நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா வெறும் எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தான் இந்த டிஸ்டன்ஸு. துருவ பகுதியில் வந்து டிஸ்டன்ஸே கிடையாது, ஜீரோ டிகிரியில் இருக்கும். எல்லாமே ஜாயிண்ட் ஆகுது இல்லை, ஸோ அங்கே கிலோமீட்டரே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. துருவ பகுதியில் இடைவெளியுமின்றி காணப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அடுத்து கிழக்கு அரைக்கோளம். இப்போ ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடுலேருந்து கிழக்கு சைடு போனோம் அப்படின்னா கிழக்கு அரைக்கோளம். நூற்றி எண்பது கிழக்கு தீர்க்கக்கோடுகள் வரை கிழக்கு அரைக்கோளம் காணப்படும். இப்போ மேற்கு அரைக்கோளம்னா என்ன? ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடுலேருந்து நூற்றி எண்பது டிகிரி மேற்கு தீர்க்க தீர்க்கக்கோடுகள் வரை காணப்படக்கூடிய மாதிரி மேற்கு அரைக்கோளம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து முக்கிய தீர்க்கக்கோடுகள், முக்கியமாக என்னென்ன தீர்க்கக்கோடுகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரைட்டா? கிரீன்விச் தீர்க்கக்கோடு, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான தீர்க்கக்கோடு. ரைட்டா? கிரீன்விச் தீர்க்கக்கோடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டோட லண்டனுக்கு அருகிலுள்ள கிரீன்விச் அப்படின்ற இடத்துல ராயல் வானியல் ஆய்வு மையம் இருக்கு. ஸோ இந்த மையத்தின் வழியாக தீர்க்கக்கோடுகள் தொடக்கம் கோடாக வச்சு இது பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு அமெரிக்காவில் ஒரு மீட்டிங் வாஷிங்டன் நகரில். என்ன மீட்டிங்னா ஒன்றும் இல்லை, இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடை வந்து நம்ம முதன்மை தீர்க்கக்கோடாக எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் போடுறாங்க. கிரீன்விச் வழியாக போகிறதுனால அது கிரீன்விச் தீர்க்கக்கோடுன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஏன்னா இங்கே தான் ராயல் வானியல் ஆய்வு மையம் வந்து இந்த இங்கே தான் இருக்குது, இது வழியாக தான் போகும். அப்போ இந்த ஜீரோ டிகிரி என வரையறுக்கப்படுகிறது, இதில் முதன்மை தீர்க்கக்கோடுன்னு எடுத்துக்கிறாங்க. இது இல்லாமல் கிரீன்விச் வழியாக போகிறதுனால கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இதை வச்சு வந்து பார்த்தோம்னா பன்னாட்டு தேதி கோடு. அப்போ தீர்க்க கோடுகள்லேயே நூற்றி எண்பதாவது தீ தீர்க்கக்கோடு இருக்குல்ல, நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு, இது பன்னாட்டு தேதி கோடுன்னு சொல்லுவாங்க. பன்னாட்டு தேதி கோடுன்னு கேட்டாங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு, பன்னாட்டு தேதி கோடு, இதுதான் சொல்லுவாங்க. ரைட்டா? இது வந்து வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும். இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகுதா, இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சா போதும் நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு. இதுனா தேதி கோடு, தேதி இதை வச்சு தான் கால்குலேட் பண்ண முடியும். இது எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பசிபிக் பெருங்கடல்ல அலாஸ்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பேரிங் நீர் சந்தியில இருக்கு. பசிபிக் பெருங்கடல்ல அலாஸ்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பேரிங் நீர் சந்தியில இருக்கு. இங்க மேற்குலேருந்து ஒரு ஆள் கிழக்கு நோக்கி போனா அப்படின்னா ஒரு நாள் குறைஞ்சிரும், கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போனா ஒரு நாள் கூடும். ஓகேவா? இந்த கோட்டை அடிப்படையாக வச்சுதான் தேதி நிர்ணயிப்பாங்க. அனைத்து பகுதியிலையும் தேதி நிர்ணயிக்கப்படுறது இந்த கோட்டை அடிப்படையாக வச்சுதான் நூத்தி எண்பது டிகிரி. பன்னாட்டு தேதி கோடு வளைந்து போறதுக்கு காரணம். இப்போ ஏன் வளைஞ்சு போகுதுன்னு சொன்னா, வளைஞ்சு போகும்னு சொன்னேன் அப்படின்னா ஏன் வளைஞ்சு போகுதுன்னா, இது நேராகவே போயிடுச்சுன்னா ஒரு நாட்டுக்குள்ள ரெண்டு தேதியும் அமையும். அப்போ இந்த குழப்பத்தை தவிர்த்து தான் இந்த வந்து வர வளைச்சு வளைச்சு வரையிரும். புரியுதா? அடுத்து பார்ப்போம். அப்ப புவியின் மீது கற்பனையாக வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள் தீர்க்கக்கோடுகளோட ஒருங்கிணைக்கப்பட்ட அமைப்பு புவி வலைப்பின்னல். அச்சக்கோடையும் தீர்க்கக்கோடையும் சேர்த்து வரைஞ்சோம் அப்படின்னா இதுதான் புவியோட வலைப்பின்னல்னு சொல்றாங்க. ரைட்டா? ஆமா, புவியோட வலை வலை மாதிரி இருக்கா? ஸோ அதனால வலைப்பின்னல்னு சொல்லுவோம். புவியின் ஒரு இடத்தை அமைவை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள அச்சக்கோடுகளும் தீர்க்கக்கோடுகளும் தேவைப்படுகின்றன. ரைட்டா? புரிஞ்சதா? அப்ப தீர்க்கக்கோடுகளும் நேரமும்.
வடதுருவத்தையும் தென் துருவத்தையும் இணைத்து முந்நூற்றி அறுபது தீர்க்க கோடுகள் புவியின் மீது வரைஞ்சிருக்காங்க. இதில் நூற்றி எண்பது கிழக்கு அரைக்கோளமும் வரையிலும் நூற்றி எண்பது மேற்கு அரைக்கோளம் வரையிலும் காணப்படும். தீர்க்க கோடுகளை அடிப்படையாக வச்சு தான் நேரு நேரம் வந்து கணக்கிடப்படுகிறது. தீர்க்க கோடுகளை அடிப்படையாக வச்சு நேரம் கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் நூற்றி எண்பது டிகிரி தீர்க்க கோடை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேதி கால்குலேட் பண்ணுவாங்க. ரைட்டா? இப்போ வந்து இது பாக்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ புவி தன் அச்சில் ஒரு முறை சுற்றிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகுதோ அதுதான் வந்து ஒரு நாள்னு சொல்லுவோம். அப்போ ஒரு நாள்னா இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு நாள்ன்றது நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ எவ்வளோ நொடின்னு பா பார்க்கணும்ல. அப்போ ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தோன்னா அறுபது செகண்டு. ஒன் ஹவருக்கு அறுபது செகண்ட்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது செகண்டு. ஒன் ஹவருக்கு அறுபது செகண்டு, அறுபது மினிட்டு. ரைட்டா? ஒன் ஹவருக்கு அறுபது நிமிஷம்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷத்தை மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிஷம். புரியுதா? ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிஷம். இப்போ புவி கோளத்தளவு முந்நூற்றி அறுபது டிகிரி நமக்கு தெரியும். இப்போ முந்நூற்றி அறுபது டிகிரினா முந்நூற்றி அறுபது தீர்க்க கோடு. அப்போ அந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை கடக்கிறது தானே ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிஷம் ஆகுது. இப்போ ஒரு டிகிரியை கடக்கணும் அப்படின்னா நாலு நிமிஷம் தான் ஆகும். புரியுதா? இப்போ ஒரு டிகிரியை கடக்க நாலு நிமிஷம்னா ஒன் ஹவர்ல எத்தனை டிகிரியை கடக்கும் அப்படின்னா பதினஞ்சு டிகிரியை கடக்கும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு நாலு நிமிஷம்னா மொத்தமாக நமக்கு எவ்வளோ அப்படின்னா பதினஞ்சு டிகிரியை கடந்திருக்கும். எப்போனா அறுபது நிமிஷத்துல. ரைட்டா? நாலு பதினஞ்சு அறுபதுல இப்போ இங்கேயும் பதினஞ்செல்லாம் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போ ஒன் ஹவரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பதினஞ்சு தீர்க்க கோடுகளை புவி வந்து கடக்கும். ஒன் ஹவரில் ஒன் ஹவரில் பதினஞ்சு தீர்க்க கோடை கடந்துடும். அப்போ அரை மணி நேரத்தில் ஏழரை தீர்க்க கோடை கடக்கும். அதான் கான்செப்ட். இப்போ தலை நேரம், தலை நேரம்னா லோக்கல் டைமு. ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் நேராக சூரியன் வந்து உச்சியில் வரும் எல்லா இடங்களிலும் த நேரம் வந்து நண்பகல் பன்னெண்டு மணி. இதுவே தலை நேரம். ஒரு தீர்க்க கோடுனா இதுக்கு நேராக சூரியன் வந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து பன்னெண்டு மணி, அதுதான் வந்து தலை நேரம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இப்போ ஜீரோ டிகிரி கிரீன்விச் தீர்க்க கோட்டிற்கு சூரியன் உச்சநிலையில் வரும் நண்பகல் பன்னெண்டு, இந்த இடத்துக்கு தலை நேரம்னு சொல்லுவாங்க. இது பன்னாட்டு திட்ட நேரம், ஜிஎம்டி, கிரீன்விச் மீன் டைம்னு சொல்லுவாங்க, பன்னாட்டு திட்ட நேரம். ரைட்டா? இப்போ எடுத்துக்காட்டாக கிரீன்விச் தீர்க்கக்கூடிய இதான்னு வச்சுக்கோம். இங்கே வந்து பன்னெண்டு மணி அப்படின்னா இங்கேருந்து நம்ம ஒரு டிகிரி போனோம் அப்படின்னா பன்னெண்டு நாலாக இருக்கும். ரைட்டா? முன்னாடி போனோம் அப்படின்னா பன்னெண்டு ஐம்பத்தாறாக இருக்கும். ஏன்னா ஒரு டிகிரியை கிடக்கிறது நாலு நிமிஷம் தானே ஆகும். சூரியன் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல பன்னெண்டு நாளாக இருக்கும். ஏன்னா கிழக்குலேருந்து தானே மேற்கு நோக்கி போகுது சூரியனு. ஸோ அதனால சொல்கிறாங்க எப்படி. சரியா? அடுத்து பார்ப்போம்.
அதான் தீர்க்க கோட்டிலிருந்து கிழக்கே செல்ல செல்ல நேரம் கூடும், மேற்கே போனா அப்படின்னா நேரம் குறையும். இப்போ மெரிடியன், தீர்க்க கோடுக்கு இன்னொரு பேர் தான் மெரிடியன்னு சொல்லுவாங்க. இது வந்து மெரிடியான்ஸ் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லேருந்து வந்தது. மெரிடியான்ஸ்னா நண்பகல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீனிங் இருக்கு. ரைட்டா? மெரிடியன் அப்படின்றது சூரியன் ஒரு இடத்தின் நேர்மேலே உச்சியில் உள்ளதை சொல்றாங்க, உச்சியில் இருக்கக்கூடியதை சொல்றாங்க. அப்போ ஏஎம்னா ஆன்டி மெரிடியன், பிஎம்னா போஸ்ட் மெரிடியன். ஆன்டி மெரிடியன்னா நண்பகலுக்கு முன்னாடின்னு அர்த்தம், இது நண்பகலுக்கு பின்னாடின்னு அர்த்தம். அவ்வளவுதான். சரியா? அடுத்து திட்ட நேரம், ஸ்டாண்டர்ட் டைம். இப்போ ஒவ்வொரு தீர்க்க கோட்டுக்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும்போது தலை நேரம் அமையும்னு நம்ம சொன்னோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டில் வந்து பல தீர்க்க கோடுகள் இருக்கும்ல. இப்போ இந்தியா வழியாகவே பார்த்தீங்கன்னா முப்பது தீர்க்க கோடு போகும். அப்போ முப்பது நேரம் நம்மளால செட் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதுக்கு காமனாக ஏதாச்சும் ஒன்று நம்ம செட் பண்ணி ஆகணும். அதுதான் சொல்கிறாங்க, குறிப்பிட்ட ஒரு தீர்க்க கோட்டை ஆதாரமாக கொண்டு பொதுவான நேரத்தை அமைத்துக் கொள்வது திட்ட நேரம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இது எப்படி இருக்கணும் அந்த திட்ட நேரம்? பதினஞ்சு டிகிரி ஏழரை டிகிரியோட மடங்குகளாக இருக்கணும். திட்ட தீர்க்க கோடு இருக்குல்ல, அது பதினஞ்சு டிகிரி இல்லை ஏழரை டிகிரியா மடங்குகளாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கிரீன்விச் திட்ட நேரத்துக்கு உள்ள வேறுபாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அப்படின்ற கணக்கீட்டில் வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ பதினஞ்சு டிகிரி டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒன் ஹவர் டிஃப்ரென்ஸ்னு அர்த்தம். ஏழு டிகிரி டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ்னு அர்த்தம். ஸோ அதை வச்சு சொல்கிறாங்க. அப்போ இந்திய திட்ட நேரம், இந்திய திட்ட நேரம் இந்திய தீர்க்க கோடுகளோட பரவல் இருந்தால் அறுபத்தெட்டு டிகிரி ஏழு நிமிஷம் கிழக்குலேருந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு கிழக்கு வரை உள்ளது. இது அடிப்படையில் பார்த்தோம்னா இருபத்தொம்போது தீர்க்க கோடு இந்தியா வழியாக போதான். அப்போ இந்தியாவுக்கு இருபத்தொம்போது திட்ட நேரங்கள் நம்மளால் கணக்கிட முடியாது. அப்போ இந்தியாவோட மையத்தில் வந்து எண்பத்தி ரெண்டு டிகிரி கிழக்கு தான் போகுது. கிழக்கு தீர்க்க கூட மையமாக வச்சு இந்திய திட்ட நேரம் கால்குலேட் பண்ணுறாங்க. ஐ ஐஎஸ்டி, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம். ரைட்டா? இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் எங்கே இருக்குன்னு கொஸ்டின் கேட்பாங்க. இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்தியா கிடைமட்ட பரவில் மேற்கில் உள்ள குஜராத்தில் வந்து கவுர்மேட்டா அப்படின்ற இடத்துக்கும், கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் கிபித்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கும் சமதூர இடைவெளியில் உத்தரப்பிரதேசத்தில் அதுவும் அலகாபாத்தில் மிர்சாப்பூர் இதன் வழியாக எண்பத்தி ரெண்டு டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு போகுது. ரைட்டா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அலகாபாத்தில் உள்ள மிர்சாப்பூர் அப்படின்ற இடத்துல எண்பத்தி ரெண்டு டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு போகுது. அப்போ உலக நேர மண்டலம், உலகத்துல இருபத்தி நாலு நேர மண்டலம் இருக்கு. ரஷ்யாவில் மட்டும் இதுதான் ஏழு நேர மண்டலம் இருக்கு. இந்தியாவில் ஒன்று தான் இருக்கு. சரியா? இந்தியாவில தான் மிர்சாப்பூர் வழியாக போகுதுல, இதுதான் இந்தியாவுக்கான உலக நேரம். உலக நேர மண்டலம் இருபத்தி நாலு இருக்கு, ரஷ்யாவில் மட்டும் ஏழு இருக்குன்றான். ரைட்டா? ஸோ இது மட்டும் நோட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இதில் இம்பார்ட்டன்ட் இல்லை.
நினைவில் கொள்க. புவி மாதிரி நில வரைபடத்தில் கிழக்க கிடைமட்டமாக கிழக்கு மேற்காக வரையப்பட்ட கட்டணோட அச்சக்கோடுகள். அடுத்து தீர்க்க கோடுகள் தெரியும், செங்குத்தா வடக்கு தெற்காக வரையப்பட்டிருப்பாங்க. ஜீரோ டிகிரி அச்சக்கோடை நிலநடுக்கோடுன்னு சொல்லுவோம். ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு கிரீன்விச் தீர்க்கக்கோடு இல்லை முதன்மை தீர்க்கக்கோடுன்னு சொல்லுவோம். நிலநடுக்கோட்டிலிருந்து தொண்ணூறு டிகிரி வடதுருவம் வரையுள்ள பகுதி வடக்கு அரைக்கோளம். அது தெற்கில் இருந்துச்சுன்னா தெற்கு அரைக்கோளம்னு சொல்லுவோம். அடுத்து வேற என்ன இருக்குது இதில்? இது ஜீரோ டிகிரி கிரீன்விச் தீர்க்கக்கோடு இருக்கு. வலப்புறம் நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு வரையுள்ள பகுதி கிழக்கு அரைக்கோளம். அது மாதிரி மேற்கு அரைக்கோளம். அச்சக்கோடுகள் கிலோமீட்டர் நூற்றி பதினோரு கிலோமீட்டரு சென்டர் ஆஃப் the பாயிண்ட்ல. துருவ பகுதியில் புள்ளியாக இருக்கும். ரைட்டா? தீர்க்கக்கோடுகள் நூற்றி பதினோரு கிலோமீட்டரு, நாற்பத்தஞ்சு டிகிரியில் எழுபத்தொம்போது கிலோமீட்டரு. துருவத்தில் இடைவெளியே இருக்காது. அச்சக்கோடுகள் இணையாது, ஏன்னா அது ஒரே கோடு தான். தீர்க்கக்கோடுகள் அனைத்தும் துருவ பகுதியில் இணையும். ரைட்டா? தீர்க்கக்கோடுகளை அடிப்படையாக கொண்டு நேரம் கணக்கிடப்படுகிறது. அப்போ நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு பன்னாட்டு தேதி கோடு, தேதி கால்குலேட் பண்ணுவாங்க இதை வச்சு. அடுத்து புவி மாதிரி, புவியை போன்ற கற்பனையான உருவாக்கம். அச்சக்கோடுனா கிடைமட்டமாக கிழக்கு மேற்காக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடு. ரைட்டா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தீர்க்கக்கோடுனா செங்குத்தா வடக்கு தெற்கா வரையப்பட்டுள்ள கற்பனை கோடு. புவியோட வடிவம் ஜியாய்டு வடிவம். அது ஜஸ்ட் நமக்கு தெரிஞ்சதுதான். அரைக்கோளம்னா என்ன, நிலநடுக்கோடுனா ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு, கடக ரேகைனா இருபத்தி மூன்று டிகிரி அச்சக்கோடு, மகர ரேகைனா இருபத்தி மூன்று தென் அச்சக்கோடு, ஆர்டிக் வட்டம்னா அறுபத்தாறு டிகிரி வட அச்சக்கோடு, அண்டார்டிக் வட்டம்னா அறுபத்தாறு டிகிரி தென் அச்சக்கோடு. ஸோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். சரியா? அது லெசன் உள்ளே பார்த்தா தான் இங்கே கொடுத்துருப்பாங்க.